மயிலாடுதுறை சந்திப்பு, அதற்கு செல்லக்கூடிய ஒற்றை தடம்தான். இப்படி சென்றால் கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி வரை செல்லக்கூடியது. தற்பொழுதுதான் ஒரு ரயில் போனது. இந்த சாலை மறையூர் கிராமத்திற்கு செல்லக்கூடிய சாலை. அங்கிருந்து பல கிராமங்கள் இருக்கிறது. கோவங்குடி அடுத்தபடியாக வரக்கூடிய ஒரு கிராமம். அதுக்கு அடுத்தபடியாக சித்தர்காய் அசிக்காடு, அதற்கு அப்புறம் செங்குடி, அங்கிருந்து வழுவூர் சென்று வரலாம். மங்கநல்லூர் அந்த இடத்திற்கு சென்று விடலாம். வரும் வழியில் இரண்டு குதிரைகளை பார்த்தேன். அது ஜோடி தான். இங்கே ஒன்று ஒதுங்கி நிற்கிறது. ஏனென்றால் அது புல் தான், வெஜிடேரியன், அது நான் வெஜிடேரியன் அல்ல. அதனால் இங்கே உட்காந்து நின்றுக்கிட்டு இந்த புல்லை சாப்பிட்டுக்கிட்டு நிழலில் நிற்கிது. அதை பார்த்தேன். அதை அப்படியே வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இதனுடைய தோகை வந்து குறைவாக இருக்குது. வால் இருக்கு இல்லையா, அது வால் கம்மியாக இருக்குது. இது ஆண் குதிரை போல் தெரியுது. ஆமாம், அங்கே ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து நிறைய அதனுடைய வால் வந்து அந்த முடியே வந்து அவ்வளோ நீளமாக இருக்குது. ரொம்ப ஆச்சரியமாக பட்டேன் நான். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதனால தான் அதை ஒரு வீடியோவாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நிற்கிறேன். புல் தானே, பக்கத்தில் எல்லாம் புல் தான் கட்டி விட்ருக்காங்க. அது கழண்டு வந்துட்டுது. அதனுடைய வால் தான் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பாருங்கள், வால் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது ஆண் தான், ரெண்டுமே ஆணாக இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஆமாம், ஸோ அதனால தான் அதை படமாக எடுக்கிறேன், வீடியோவாக எடுக்கிறேன். சரி, ஹார்ஸ் குதிரை ரேஸ்லாம் சென்னையில் கிண்டியில் நடந்தது. அதெல்லாம் தடை பண்ணிட்டாங்க. பணம் பண்ணுவாங்க, அதை ஏமாந்து போவாங்க, பெட் அடிக்கிறது தான். அதெல்லாம் நெத்தியில் விட ஒரு வெள்ளையாக ஒரு இது இருக்குது, நல்லாயிருக்கு. அதனால் அந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம்.